சற்று முன் பாஜகவை விமர்சித்த jb natta திடீரென ராகுல்காந்தியை சந்தித்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் modi. அதாவது 2024ஆம் ஆண்டிலிருந்து 2025ஆம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட்டை வரும் ஜூலை 23ஆம் தேதி நிதியமைச்சர் nirmala seetharaman தாக்கல் செய்ய உள்ளார். அந்த வகையில் வரும் ஜூலை 22ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெறவுள்ளது. அதற்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக இடைக்கால பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில்தான் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ளது. மேலும் இந்தியாவுக்கு மூன்றாவது முறையாக modi பிரதமரான பிறகு தாக்கல் செய்யப்படும் முதல் பட்ஜெட் இதுவாகும். இந்த நிலையில்தான் பீகார் மாநில திட்டங்களுக்காக நடப்பு பட்ஜெட்டில் 30,000 கோடியை ஒதுக்க வேண்டும் என்று nithishKumar மத்திய அரசுக்கு நெருக்கடி தருவதாக முதலில் தகவல் வெளியானது. அதேபோல் அண்மையில் நிர்மலா சீதாராமனை சந்தித்த nithishKumar இந்த கோரிக்கையை கூறியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து பேசிய ஆந்திர முதலமைச்சர் chandrababu nayutu அந்த மாநில திட்டங்களுக்கு 1 லட்சம் கோடி கேட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. மேலும் nithishKumar மற்றும் chandrababu nayutu ஆகியோரின் ஆதரவில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை அமைத்து modi மீண்டும் பிரதமரானார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் இவர்கள் இருவரும் வைத்த கோரிக்கை மத்திய பட்ஜெட்டில் கவனத்தை பெற்றுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யும் முன்பாகவே கூட்டணி கட்சிகள் நெருக்கடி கொடுத்து வருவதால் பாஜக மூத்த தலைவர்கள் கூட்டணி கட்சிகள் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறார்களாம். இந்த சூழ்நிலையில்தான் jb natta அவர்கள் மறைமுகமாகவே பாஜகவை கடுமையாக விமர்சித்து வருவதாகவும், கூட்டணி கட்சிகளுக்காக செயல்பட்டால் கட்சி அழிந்துவிடும் என்று வருத்தப்பட்டதாகவும், இதே போன்ற நிலை நீடித்தால் உறுதியாக நான் பாஜகவிலிருந்து விலகி congress கட்சியில் இணைவதற்கு கூட தயங்க மாட்டேன் என்று jb natta மறைமுகமாகவே சில அரசியல் மூத்த தலைவர்களிடம் தெரிவித்து வந்ததாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்தது. மேலும் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யும் முன்பே ஜேபி நட்டாவை சமாதானப்படுத்தி கூட்டணி கட்சிகளை கூப்பிட்டு ஆலோசனை நடத்தி அதன் பிறகு மத்திய பட்ஜெட்டை வெளியிடலாம், சமரச பேச்சு நடத்தலாம் என்று பிரதமர் modi அவர்கள் முடிவெடுத்துள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.